உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு எனது அன்பான காலை வணக்கங்கள். ஒருவர் வந்து ரொம்ப பக்தி உடையவராக இருக்கிறார் அப்படின்னு எதை வச்சு நம்ம நினைக்க முடியும்? இது ஒரு கேள்வி இருக்குங்கல்ல. இப்போ சில பேர் தீவிரமான பக்தி உடையவர்கள் இருக்கிறாங்க, தேவைப்படும் போது கடவுளை நினைக்கிறவங்க இருக்கிறாங்க, வாரம் ஒரு முறை கோயிலுக்கு போய் கும்பிடுறவங்க இருக்கிறாங்க, பக்தி இருக்குங்க ஆனால் நான் இந்த வழிபடுறதுக்கெல்லாம் போறதில்லைன்னு சொல்றவங்க இருக்காங்க, பக்தியே இல்லாதவங்களும் இருக்கிறாங்க இல்லையா? மனிதர்கள் வந்து அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்து இருக்கு. இதுல ஒரு சிறந்த பக்தர், ஆழமான பக்தி உடையவர் அப்படின்னா ஒருத்தரை நம்ம பொதுவா எதை வச்சு கணிப்போம் என்றால், நமக்கு ரொம்ப நல்லா தெரியும் வந்து அவருடைய தோற்றம் எப்படி இருக்கு இல்லையா, அவருடைய உடை எப்படி இருக்கு, அவருடைய தோற்றம் எப்படி இருக்கு, இதை வச்சு சொல்லலாம். எந்த நம்பிக்கை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க தோற்றத்தை வச்சு சொல்லலாம். அப்புறம் அவங்க தொடர்ந்து அவங்க வழிபடு தலங்களுக்கு போறாங்களா வராங்களான்றதை வச்சு சொல்லலாம். இன்னும் சில பேர் வந்து ரொம்ப பக்தி உடையவங்க வந்து இறைவன் பேரை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மகிழ்ச்சியான செய்தி கேள்விப்பட்டா கூட ஒரு இறைவன் பேரை சொல்லுவாங்க. நம்ம கிறித்தவ சகோதரர்கள் ஜீசஸ் அப்படின்னு சொல்றது உண்டு. நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். முருகா என்பதோ நாராயணா என்பதோ அந்த வாய் வாயில அடிக்கடி அந்த சொற்கள் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் இன்னும் சில பேர் வந்து தங்களுடைய ஒரு சிறந்த பண்டிகைன்னா அந்த கோயிலுக்கு போய் தொண்டு செய்வாங்க, அந்த கோயிலில் வர பக்தர்களுக்கு உணவு கொடுப்பாங்க. இப்படி ஒருவர் பக்தி உடையவர்ன்றதுக்கு ஏராளமான புற செயல்கள் உண்டு நமக்கு, நம்ம பார்த்த உடனே கணிக்கிறதுக்கு. ஆனா மகாகவி பாரதியார் இருக்கிறாரே, இவர் வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கிறவன் இல்லையா பாரதி. எந்த ஒரு செய்தியையுமே நம்ம எப்படி பார்க்கிறோமோ அப்படி பாரதி பார்க்க மாட்டான். யார் பக்தி உடையவர் அப்படின்றதுக்கு ஒரு ஒரு செய்தியை குறிப்பா நமக்கு சொல்லிட்டு போறான். இப்ப பாருங்க, வாழ்க்கையில நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா, எப்பவுமே பிரச்சனைகள் பிரச்சனைகள் அல்ல, பிரச்சனைகளை நம்ம எப்படி எதிர்கொள்றோம்ன்றதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனைன்ற சொல்லு வேணாம்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுங்க, எப்படி சொல்லலாம், எப்பவுமே சிக்கல்கள் சிக்கல்கள் அல்ல, அந்த சிக்கல்களை நம்ம எப்படி எதிர்கொள்றோம்ன்றதுதான் சிக்கல். இப்ப இதை இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றேன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை திடீர்னு நடந்துருது, நீங்க எதிர்பாராம ஒரு விஷயம் நடக்குது, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு நீங்க போய் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்க கொஞ்சம் எதிர்பாராம வீட்லயே தாமதம் ஆயிடுது, இல்லை எந்திரிக்கிறதுக்கு தாமதம்னு வச்சுக்கோங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷம் தாமதமா எந்திரிச்சிட்டோம்.
இதுதான் சிக்கல். நம்ம குறிப்பிட்ட இடத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு போனோம், ஆனா இது தாமதமாயிருச்சு. சில பேர் நீங்க பாத்தீங்கன்னா அவங்களே தாமதமா எழுந்திரிச்சு கூட வீட்டை உண்டு இல்லைன்னு புரட்டி எடுத்துருவாங்க. இதை பண்ணு அதை பண்ணு. அதே மாதிரி இந்த குழந்தைகளை சில சமயம் பள்ளிக்கு அனுப்புறதுல தாமதமாயிருச்சுன்னா வீட்டுல தாய்மார்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஆகக்கூடிய டென்ஷன் ஆகட்டும் சரி, இல்லை சாதாரணமாக இப்படி வச்சுக்கோங்க, வெளியே கிளம்புறீங்க, அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு காஃபி வீட்டில் குடிக்க எடுத்தீங்க, அது உங்கள் சட்டை மேலே கொட்டிடுச்சு. உடனே வீட்டில் இருக்கவங்களை திட்ட போறீங்களா? இல்லை இதெல்லாம் சாதாரண விஷயம்னு சட்டையை மாத்திட்டு போறோமா? எதை வேணா எடுத்துக்கங்க, பிரச்சனைகள் பிரச்சனைகள் அல்ல. அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்றோம்ன்றதுதான் பிரச்சனை. நம்ம அதை வந்து ஒரு பதட்டம் இல்லாத மனப்பான்மையிலே எதையும் எதிர் எதிர்கொண்டோம்னா எந்த சிக்கலும் சிக்கல் இல்லை. பதறாத காரியம் சிதறாதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அப்போ சிக்கல்கள் எது வேணா வரலாம், மனசு பதட்டம் அடையாம இருந்தா போதும். இந்த கருத்தை பக்தியோட கொண்டு வந்து வைக்கிறான் பாரதி. நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், பக்தின்னா அவங்க புறத்தோற்றம், அவங்க என்ன உடை அணிகிறாங்க, என்ன சொல் சொல்றாங்க, யாருக்கு தொண்டு செய்யறாங்க, இது பக்தி. பாரதி என்ன சொல்றான், இந்த பதட்டம் அடையக்கூடாதுன்னு பேசணும் பாருங்க, இதையே பக்தியில கொண்டு வந்து சேர்க்கிறான். பக்தி உடையார் காரியத்தில் பதறார். இதான் பாரதி சொல்லுகிறான். ஒருத்தர் சிறந்த பக்திமான்றத அவன் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை வச்சு எல்லாம் முடிவு பண்ணாத, அவன் வாயில அடிக்கடி சொல்ற வார்த்தைகளை வச்சு நம்பாத, அவன் வந்து எத்தனை பேருக்கு என்ன மாதிரியான உதவி செய்யறான், கோயிலுக்கு தொண்டு செய்யறான், இருக்கக்கூடிய தன்னுடைய வழிபாட்டு தலத்தில் இருக்கவங்களுக்கு உதவி செய்யறான்றதெல்லாம் இல்லை, இதெல்லாம் புறத்தோற்றங்கள் தான். அப்ப எப்படி உண்மையான பக்தி உடையவரை பார்ப்பன்னா, பக்தி உடையார் காரியத்தில் பதறார். யார் மனசு பதற்றம் அடையாம இருக்கணும்னா, அந்த எந்த மனம் ஒரு அமைதியை கண்டுவிட்டதோ, எந்த மனம் அந்த ஆன்மீகத்துல கனிந்து விட்டதோ, அந்த மனம் எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகுறது இல்லை. சாதாரண நம்முடைய மக்கள் தான் எதை கேட்டாலும் டென்ஷன், ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு, ஒரே கஷ்டமாயிடுச்சு, பதட்டம் ஆயிடுச்சு. பாரதி என்ன சொல்லுகிறான், நீ பக்தனா இருந்தா இந்த குறை உன்கிட்ட இருக்கக்கூடாது. பக்தி உடையார் காரியத்தில் பதறார். செய்யற காரியத்தை யார் பதட்டம் இல்லாமல் எந்த பிரச்சனை வந்தாலும் அதனால டென்ஷன் ஆகாம இயல்பா இருக்கிறாங்களோ அவங்கள தான் நான் பக்திமான்னு ஒத்துக்குவேன்றான் பாரதி. பக்தி உடையார் காரியத்தில் பதறார், மிகுந்த பொறுமையுடன் வித்து முளைக்கும் தன்மை போல மெல்ல செய்து பயனடைவார். ஒரு உதாரணம் சொல்றான் பாரதி. இந்த ஒரு விதையை விதைக்கிறீங்கன்னு வைங்க, நிலத்துல ஒரு விதையை விதைச்சா, இன்னொரு ரொம்ப அழகான ஒரு தமிழ்ல ஒரு மொழி உண்டுங்க, விதைத்தவன் தூங்கலாம் ஆனால் விதைகள் தூங்குவதில்லை.
விதைக்கிற விவசாயி கூட வீட்டுல வந்து தூங்கிடலாம். ஆனா விதை தூங்குமா? தூங்காது. எப்படியாவது தன் மேல இருக்கக்கூடிய அந்த போர்வையை கிழித்து வெளியே வந்து ஒரு செடியா வளரணும்னு இரவும் பகலுமாக விதை போராடும். ஆனா வெளியே தெரியாது, வெளியே தெரியாது. மெதுவான போராட்டம், அமைதியான போராட்டம், மண்ணுக்கு கீழே. பாரதி பக்தி உடையவங்களுக்கு இதை உதாரணம் சொல்றான். பக்தி உடையார் காரியத்தில் பதறார், மிகுந்த பொறுமையுடன் வித்து முளைக்கும் தன்மை போல மெல்லச் செய்து பயனடைவார். சக்தி தொழிலே அனைத்துமெனில் சார்ந்த நமக்கு சஞ்சலம் ஏன்? நீ உண்மையான பக்தினா எல்லாத்தையும் கடவுள் மேல தூக்கி போட்டுறல்ல, நீ பதட்டப்படலாமா? நான் மேன்மை தொழிலில் தான் இருக்க வேண்டும், வித்தைக்கு இறைவா கணநாதான்னு கேட்கிறான். அப்போ பாரதியை பொறுத்தவரையில பக்தி என்பது நான் என்ன உடை போட்டுக்கிறேன், நான் என்ன புற அங்க அடையாளங்கள் காட்டுறேன், என்ன இனிமையான வார்த்தைகள் பேசுறேன், இதை பத்தியெல்லாம் இல்லை. நான் எந்த எங்கெல்லாம் போய் தொண்டு செய்யறேன் அதெல்லாம் கூட இல்லை. பதட்டம் இல்லாத மனதோடு எந்த பிரச்சனை வந்தாலும் மாறாத புன்சிரிப்போடு எந்த சலனமும் இல்லாமல் மண்ணுக்கடியிலே விதை முளைக்கிற தன்மை போல மெதுவாக செய்து பயனடைபவர்கள்தான் பக்தி உடையவர்கள் என்று பக்திக்கே ஒரு புதிய இலக்கணம் சொல்லுகிறான் நம்முடைய மகாகவி பாரதி.